வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி நாம பேரிஞ்ச பழம் சாப்பிட்றதால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள், இதை சாப்பிட்றது மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பயனுள்ள விஷயங்கள் என்றதை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் ரெண்டுத்தையும் சாப்பிட்றவங்க நம்ம உடலை தாக்கக்கூடிய நோய்களிலிருந்து பூர்ண நிவாரணம் பெற முடியும். நம்ம சாப்பிட்ற காய்கறிகள், பழங்கள் எல்லாமே நம்முடைய உடலுக்கு ஏற்ற வகையில் ஊட்டச்சத்தா இருக்கு. இந்த வகையில் நமக்கு ஊட்டச்சத்தை அளிக்கக்கூடிய இந்த பேரிஞ்ச பழம் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பேரிஞ்ச பழத்தில் பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ் ஆகிய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு காணப்படுது. இது நம்முடைய எலும்புகளின் வளர்ச்சியை உறுதிப்படுத்தி எலும்பு தேய்மானம் போன்ற பிரச்சனைகளிலிருந்து நமக்கு நிவாரணம் கொடுக்குது. தினமும் பேரிஞ்ச பழம் சாப்பிட்டு வர்றது மூலமா நம்முடைய எலும்புகள் சுறுசுறுப்பாகவும் மூட்டு தேய்மானம் போன்ற பிரச்சனை ஏற்படாம பாதுகாக்கப்படுது. கண் குறைபாடுகள் ஏற்படாம நம்முடைய பார்வை நல்லா தெரியறதுக்கு இந்த பேரிஞ்ச பழம் சிறப்பா துணை புரியுது. நம்முடைய கண் பார்வை திறனை மேம்படுத்த நினைக்கிறவங்க இந்த பேரிஞ்ச பழத்தை அவ்வப்போது எடுத்துக்கிறது அவங்களுடைய கண் பார்வை அதிகரிக்க பெரிதும் பயன்படும். இரும்புச்சத்து நிறைந்த உணவு பட்டியல் வகைகள்ல இந்த பேரிஞ்ச பழமும் ஒண்ணு. இந்த பேரிஞ்ச பழத்தை அவ்வப்போது எடுத்துட்டு வர்றது மூலமா இரும்புச்சத்து போன்ற பிரச்சனை தீர்க்கப்படுது. நோயாளிகள், குழந்தைகள், வயதான வயதானவர்கள் என அனைவரும் இந்த பேரிஞ்ச பழத்தை சாப்பிட்றது நம்முடைய உடல் வலிமையை பெறறதுக்கு முக்கிய காரணமா இருக்கு. ஒரு சில காரணங்கள் காரணமா சிலருக்கு சாப்பிடும் போதோ இல்ல சுவாசிக்கும் போதோ அலர்ஜி போன்ற பிரச்சனை அவங்களுக்கு ஒத்துக்காது. அந்த மாதிரி சமயங்கள்ல இந்த பேரிஞ்ச பழம் சாப்பிட்டு வர்றது மூலமா ஒவ்வாமை பிரச்சனை தடுக்கப்படுது. உடல் எடை குறைந்த நிலைமையா இருக்கிறவங்க இந்த உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு இந்த பேரிஞ்ச பழம் நல்லா சூடான பால்ல குடிச்சிட்டு வர்றது மூலமா உடலுக்கு தேவையான சக்தி சீக்கிரமாவே கிடைச்சிரும். இன்னைக்கு ரொம்ப பேரு புகையிலை, சிகரெட், பீடி, மது போன்ற பிரச்சனையில போதையில அடிமையாயிட்டே இருக்காங்க. இதன் காரணமா மன அழுத்தம், உடல் பலவீனம் போன்ற பிரச்சனையால அவதிப்படுறாங்க. இந்த மாதிரி போதை பழக்கத்திலிருந்து விடுபட நினைக்கிறவங்க இந்த பேரிஞ்ச பழத்தை சாப்பிட்டு வர்றது அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா போதை பழக்கத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு சிறந்த வழியா இருக்கு. நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ சில கெட்டுப்போன உணவுகளை சாப்பிட்றது மூலமா சீர்தோஷண மாறுதல் மாறுதல் காரணமா வயிற்றுப்போக்கு பிரச்சனை ஏற்பட்டுட்டு இருக்கும். அந்த மாதிரி சமயங்கள்ல அவதிப்படுறவங்க இந்த பேரிஞ்ச பழங்களை இந்த மூன்று வேளையும் சாப்பிட்டு வர்றது மூலமா வயிற்றுப்போக்கு தீர்க்கப்படும். இந்த பேரிஞ்ச பழத்துல நம்மளுக்கு உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட கிருமிகளை அழிக்கிற சக்தி இந்த பேரிஞ்ச பழத்துக்கு இருக்கு. இந்த பேரிஞ்ச பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வர்றது மூலமா சிறுநீர் புற்று, குடல் புற்றுநோய் போன்ற ஆபத்து குறைக்கப்படுவதா சில மருத்துவ ஆய்வுகள் தெரியப்படுத்தியிருக்காங்க. மலச்சிக்கல் சில உணவு முறைகள் காரணமாகவும் இல்லை உணவு ஜீரணமாகாத உணவுகளை எடுத்துக்கிறது மூலமாகவும் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனை ஏற்படுறதுக்கு முக்கிய காரணமா இருக்கு. இந்த மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு இந்த பேரிஞ்ச பழங்களை அவ்வப்போது சாப்பிட்டு வர்றது மூலமா ஜீரண சக்தி தூண்டப்பட்டு மலச்சிக்கல் சரி செய்யப்படும். மேற்கூறிய தகவல்கள் எல்லாமே இந்த பேரிஞ்ச பழம் நம்ம சாப்பிட்றதால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள், பயன்கள் பற்றினது. இது போல பயனுள்ள தகவலோடு வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.